வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான 2 ரயில்கள் பழைய பெட்டிகளிலிருந்து புதிய பெட்டிகளாக மாற இருக்கிறது. அது என்ன பழைய பெட்டி நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? பக்கத்தில் போய்கிட்டு இருக்கிற அந்த பெட்டிகள் பழைய பெட்டிகள். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் பெட்டி அப்படிங்கிறது புதிய பெட்டி. LHB வகையிலான பெட்டிகளாக எல்லா ரயில்களுமே தொடர்ந்து மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முக்கியமான 2 ரயில்கள் LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ். தினமுமே நைட்டு 8:55 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு மறுநாள் காலையில் 10 மணிக்கு ஆலப்புழா நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியில இருந்து புதிய LHB வகையிலான பெட்டியாக மாற்றப்பட இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் 2ஆம் தேதி ஆலப்புழாவில் இருந்து ஈவினிங் 3:20 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலுக்கும் அந்த புதிய LHB வகையிலான பெட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. ஏன்னா சென்னையிலிருந்து போகிற ட்ரெயின் தான் திரும்பவும் வரணும் அப்படிங்கிறதுனால 2ஆம் தேதியிலிருந்து ஆலப்புழாவிலிருந்து சென்னை வரும்போது புதிய பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. அதே மாதிரி திருவனந்தபுரம் சென்ட்ரல் நோக்கி செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தினமுமே பிற்பகல் 3:20 மணிக்கு கிளம்பி செல்லக்கூடிய இந்த ரயிலானது வருகிற பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியில இருந்து LHB வகையிலான பெட்டியாக மாற்றப்பட இருக்கிறது. இந்த பெட்டி தான் போயிட்டு 4ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் இருந்து கிளம்பி சென்னைக்கு வரணும். திருவனந்தபுரத்தில் இருந்து ஈவினிங் 5:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலுக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து புதிய LHB வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. இதில் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள், 9 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள், ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி மற்றும் இரண்டாம் ஏசி பெட்டி சேர்ந்தது. அதே மாதிரி ஒரு டெடிகேட்டடான செகண்ட் ஏசி, 3 தேர்ட் ஏசி பெட்டிகள் இருக்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஒவ்வொரு பெட்டிகள்லையும் கூடுதலாக 8 படுக்கை வசதியுடன் கூடிய இருக்கைகள் இருக்கும் அப்படிங்கிறது வசதியானது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தான ஜேர்னிக்கு இந்த புதிய LHB வகையிலான பெட்டிகள் உதவும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்காக நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.